Super singer eleven இந்த சீசனுடைய final ticket to finale first ஆளை வந்து செலக்ட் பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு நேற்றுக்கு வந்து கடைசி ரெண்டு நாட்கள் சனி ஞாயிறு ரெண்டு நாளுமே அந்த நிகழ்ச்சி தான் நடந்துச்சு. எடுத்த உடனே பாலப்பிரியா வந்து ஹலோ மிஸ்டர் எதிர்கட்சி கேள்விக்கு பதிலும் என்னாச்சு அந்த பாட்டை வந்து பாடினாங்க. ஐஸ்வர்யா ராய் மாதிரி மேக்கப் போட்டுக்கிட்டு வந்து ட்ரெஸ் போட்டுக்கிட்டு வந்து, பட் ட்ரெஸ் இருந்த அளவுக்கு பாட்டு இல்லைன்றது தான் உண்மை. ஸோ ஓகே, அதுக்கப்புறம் வந்து சிறப்பா இல்லைன்னு சொல்ல முடியாது, ஓகே அந்த பாட்டு. அதுக்கு அடுத்து பாட வந்த ஃபர்ஹான் அவர் வந்து தசாவதாரத்துல வந்து கல்லை மட்டும் கண்டால் அந்த பாட்டை வந்து பாட வந்தார். கிட்டத்தட்ட கமல்ஹாசன் போட்ட மாதிரி நாமம் போட்டுக்கிட்டு அந்த மாதிரி ட்ரெஸ் போட்டுக்கிட்டே வந்தாரு. ரொம்ப நல்லா பாடினார், ரொம்ப அட்டகாசமா பாடினார். அந்த பாட்டை வந்து நல்லா உணர்ந்து பாடினாரு. ஆனா அந்த உணர்ந்து பாடினதுக்கு இவங்க எல்லாரும் சேர்ந்து பாராட்டின விஷயம் இருக்கு பாருங்க, அங்கதான் வந்து ரொம்ப நெஞ்ச நக்கிட்டாங்க. நீங்க ஒரு முஸ்லீம், நீங்க ஒரு இந்து கடவுளை பத்தி பாடுறீங்க, அது ஒரு இந்திய மதம், அந்த மதம், நீங்க தான் கடவுள், உங்க இசைதான் கடவுள்னு சொல்லிட்டு நம்ம mishkin இருக்காரு பாத்தீங்களா, வழக்கமாக அவர் சாதாரணமாக கொஞ்சம் ஓவரா பாராட்டுவாரு. இதுல பயங்கர ஓவரா பாராட்ட ஆரம்பிச்சு ஒரு மாதிரி கூசி போயிட்டாரு. இருந்தாரா என்னோட லுங்கி எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பைசா தரேன்னு சொன்னார். லுங்கி கட்டு வந்தார் ஒரு பாட்டுக்கு. அதை கூட அவன் வாங்க வந்துட்டான், என்னடா லுங்கி கூட வாங்க வந்துட்டியான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி காமெடி பண்றேன்னு சொல்லிட்டு பண்ணாரு. அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆஹ் ஸ்பான்சர் பண்ண சத்யா வந்து ஒரு புதுசா ஒரு மொபைலை வந்து லான்ச் பண்ணாங்க. அதுல சிறந்த நிறைய அந்த கோல்டு காயின் வச்சிருக்கிற ஸ்பான்சர் வந்து மீனாட்சிக்கும் தர்ஷனாவுக்கும் கொடுத்தாங்க அந்த புது புது மொபைல. ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒரு எழுபதாயிரம் பிளஸ் விலையில இருக்கிற ஒரு மொபைல் அது. ஓகே, அப்புறம் வந்து thavaseeli வந்து தில்லானா மோகனம் எல்லாம் மனோரமா போட்டு இந்த ட்ரெஸ் வச்சுட்டு இந்த தில்லாலங்கடி தெப்பாங்குத்து ஆட்டமா ஆடுவேன் பாட்டு பாடுவேன் அந்த பாட்டை வந்து அவங்க வந்து பாட வந்தாங்க. ரொம்ப அட்டகாசமா பாடினாங்க. உண்மையா சும்மா சொல்லக்கூடாது, ரொம்ப நல்லா பாடினாங்க. அன்பார்ச்சுனேட்லி அவங்களுக்கு என்ன பிரச்சனை ஆகி போச்சுன்னா, அந்த டான்ஸ் ஆடிட்டே பாட்டு பாடும்போது கொஞ்சம் மூச்சு மெயின்டைன் பண்ண முடியல. அது ஒரு குறைதான். ஏன்னா அது பெர்ஃபார்மன்ஸ் ரவுண்ட் வரும்போது இது ரெண்டுமே சேர்ந்து சிங்க் ஆகி வருதுன்றது அவ்வளோ ஈஸி கிடையாது. அதுவும் அந்த பாட்டு டான்ஸ்லாம் ஆட வேண்டிய காரணத்தினால அந்த பாட்டுக்கு வந்து அவங்களுக்கு வந்து பெரிய அளவுக்கு பாட கிடைக்கல, கோல்டும் கொடுக்கல. கோல்டுக்கு உகந்த பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்க கொடுக்க வேண்டிய படம் தான். ஏன்னா அது ஒரு முயற்சி இருந்துச்சு. சரி, ஓகே. அதுக்கப்புறம் வந்து பாடின மீனாட்சி நெஞ்சினிலே நெஞ்சினிலே பாட்டு பாடினாங்க, நல்லா பாடினாங்க. அதை தாண்டி வந்து ஆஹ் அந்த பாட்டை வந்து மிக சிறப்பா பாடினாங்களான்னு கேட்டா நிச்சயமா நான் இல்லைன்னு சொல்ல இல்லைன்னு தான் சொல்லுவேன். ஆனா அவங்களுக்கு வந்து வந்து ஒரு கோல்டை கொடுத்தாங்க. ஆனா என்னைய பொறுத்த வரைக்கும் முக்கியமான விஷயம் என்னன்னா, மீனாட்சின்னு பேர் ஞாபகம் வந்த உடனே பாத்தீங்கன்னா இதே பேர்ல சரிகமாப்பா ஹிந்தி செஷன்ல மீனாட்சின்னு ஒரு பொண்ணு பாடிச்சு. நெஞ்சினிலே பாட்டையும் வந்து வெண்ணிலவே வெண்ணிலவே பாட்டையும் வந்து பாடின பாட்டு சுரத்தோட பாடின விஷயம் இருக்கு இல்லையா, அந்த பாட்டு பாடினதுக்கு இன்னி வரைக்கும் கிட்டக்க யாருமே புதுசா இந்த நிகழ்ச்சியில பாட வந்து வரலன்னு நினைக்கிறேன். நீங்க வேணா அந்த வீடியோட லிங்க் நான் உங்களுக்கு போடுறேன்.
டிஸ்கிரிப்ஷன்ல, நீங்க பாருங்க, அவ்வளவு அட்டகாசமா பாடியிருப்பாங்க. அப்ப தெரியும் நம்ம மீனாட்சி பாடினது எந்த அளவுக்கு சிறப்பா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா சரண் ராஜா அவர் வந்து பொய்க்கால் குதிரை பொய்க்கால் ஆட்டம் ஆடுற மாதிரி அந்த பெரிய கட்டையை கட்டிக்கிட்டு ஒரு வந்து தஞ்சாவூர்னு சொல்லிட்டு ஒரு நாட்டுப்புற பாடலை பாடினாரு. ஆஹ் நல்லா பாடினாரு. ஆஹ் பொய்க்கால் வச்சு ஆடினதை தாண்டி அதுல ஒன்றும் பெரிய அளவுக்கு எனக்கு வந்து அந்த பாட்டு இம்ப்ரெஸ் ஆகல. ஆனா அவருக்கும் ஒரு கோல்டு இதெல்லாம் கொடுத்தாங்க. இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கிராமிய கலை அது இதுன்னு சொல்லிட்டு பயங்கரமா வந்து கொஞ்சம் அந்த கிராமிய கலைகளை யாரும் மதிக்கிறது இல்லை அப்படி இப்படின்லாம் சொல்லி ஒரு மாதிரி விஷயத்தெல்லாம் பண்ணி பேசினாங்க. அதுக்கு அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பாத்தீங்கன்னா அன்னக்கிளி உன்னை தேடுதே பாட்டோட வந்து நம்ம ஆண் பெண் பாட்டு பாடினாங்க. நல்லா பாடினாங்க, ரொம்ப அழகா பாடினாங்க. அதே போல ஒரு விஷயத்தோட பாடினாங்க. ஆஹ் நான் உடனே நம்ம mishkin ஐ வந்து கொஞ்சம் இளையராஜா பத்தி பேசணும்னு ஓவரா பேசுவாருன்னு சொல்லிட்டு அவர் ஏதோ நாஸ்டாலஜிக்காக கிளப்பி விடுவார்னு சொல்லிட்டு கிளம்பி விட போக அவர் என்ன சொல்றது போ அப்படின்னு சொல்லி வடிவேலு ஒரு மைண்ட் வாய்ஸ் இருக்குமே அந்த மாதிரி ஏதோ யோசிச்சு ஏதோ ஒண்ணு அடிச்சு விட்டார் ஒரு பாட்டுக்கு. அதுக்கப்புறம் வந்த nikil பாடின பாட்டு வந்து ரொம்ப அட்டகாசமா இருந்துச்சுன்னா, இருமனம் கொண்ட திருமண வாழ்வில் இடையினில் நீ ஏன் மயங்குகிறாய், இந்த பாட்டை வந்து எஸ்பிபி ரொம்ப அட்டகாசமா பாடியிருப்பாரு. பட் நிக்கிலோட மெல்லிசான குரல்ல அந்த பாட்டை கேட்கறது ரொம்ப புதுசா இருந்துச்சு. அதுல வந்து முக்கியமானது என்ன, வண்டகுலரிசம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த பொம்மையை வச்சுட்டு இருந்து தொண்டைக்குள்ள வாய் அசையாம ஒரு குரல் கொடுப்பாங்க. சதன் ஒரு பாடகர் வந்து அந்த பாட்டை பாடியிருப்பாரு கூட எஸ்பிபியோட. அந்த குரலையும் அவங்க கொடுத்துக்கிட்டு அதோடைய ஸ்ருதியும் கரெக்டா சிரிக்கிறது, இதுல சிரிக்கிறது, இது எல்லாத்தையும் ரொம்ப அட்டகாசமா பண்ணாப்புல. உண்மையாவே நிக்கிலுடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து அவ்வளவு அட்டகாசமான பெர்ஃபார்மன்ஸ். அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆப்ரஹாம் வந்து பண்ணாரு. அவர் வந்து இந்த நம்ம சிம்ரன் கடத்திட்டு போய் வந்து மிக்ஸ்டு ஒரு ஒரு கலோஜ் கஜோல் மாதிரி ஒரு மிக்ஸ்டு பாட்டு பாடுவார் இல்லையா, எனக்கு பொன்மகள் வந்தால் அந்த மாதிரி பாட்டு, இது மாதிரி எல்லா பாட்டும் அந்த சூர்யா வந்து டான்ஸ் ஆடுவார் பிதாமகன்ல, அந்த பாட்டை வந்து ரீக்ரியேட் பண்ணி பண்ணாரு. ரீக்ரியேஷன்ல சூர்யா மாதிரி நடிக்க முயற்சி பண்ணதுனா ஓகேன்னு சொல்லலாம். ஆனா வந்து சிம்ரனா அண்ணன் தவசீலிக்கும் பெருசா பர்ஃபார்மன்ஸ் இல்லை, அந்த பாட்டும் வந்து பெரிய அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகலன்னு தான் சொல்லுவோம். தர்ஷனா வந்து பாத்தீங்கன்னா பழைய காலத்து பானுமதி பாடின அழகான பொண்ணுனா அதற்கேத்த கண்ணுதான் அந்த பாட்டை பாடினாங்க. நல்லாவே பாடினாங்க அந்த பாட்டை. அவங்க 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 பாடின விதமும் நல்லா இருந்துச்சு எனக்கு. ஆஹ் டிஷாந்தனா வந்து அடுத்தது வந்து பாடினாங்க. இலங்கை இங்க அகதி முகாம்ல முகாம்ல இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட பெண், விடைகுடு என்று நாடே அந்த பாட்டை வந்து பாடினாங்க. ரொம்ப நல்லா பாடினாங்க பேபி. ஆனா அந்த பாட்டோடைய பிரச்சனை என்னன்னா, அது ஆண் வாய்ஸ்ல நான் நிறைய கேட்டு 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 பழகினதுனால பெண் குரல்ல வந்து அந்த பாட்டு வந்து எனக்கு பெரிய அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தல. ஆனா அதற்கு பின்னணியில வந்து இலங்கையில போர், நண்பர்களை இழந்தது, குடும்பத்தை இழந்தது, இந்த மாதிரி பல காட்சிகளை வந்து நாடகமா பின்னாடி வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டே இருந்தாங்க. இந்த பாட்டுக்கு அந்த பர்ஃபார்மன்ஸ் விஷுவல்ஸை வந்து டாமினேட் பண்ணதுனால எனக்கு பாட்டு மேல கான்சன்ட்ரேஷன் போகவே இல்லைன்றது மிக முக்கியமான விஷயம். ஏன்னா இந்த பாட்டை கேட்டு அங்க இருக்கிறவங்க எல்லாரும் அழுதாங்களா, இல்ல அதுக்கு பின்னாடியில் நடக்க நடந்த காட்சிகளை வச்சு இவங்க வந்து மனசுருகி அழுதாங்களான்றதுக்கு இன்ன வரைக்கும் விளக்கமே இல்லை. ரொம்ப அந்த இந்த இலங்கை போர் இந்த விஷயத்தை வச்சு ரொம்ப நேரமா அந்த அந்த எபிசோட வந்து ரொம்ப நேரமா வந்து அவங்களுக்கு பொக்கி பாதுகாத்து அதை அழகு எல்லாரும் அழக வச்சு காட்டியே ஆகணுன்ற ஒரு விஷயத்துக்கு பண்ணாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா டிஆர்பி வேற வழி கிடையாது. இது மாதிரி ஒரு நாலஞ்சு விஷயம் நடக்கும் போது தான் டிஆர்பி இருக்க முடியும். அதுவும் முதல் முதலாக வந்து இந்த மாதிரி முகாம்ல இருந்து வரக்கூடிய, இலங்கையிலேருந்து ஒரு பொண்ணை வர வைக்கிறதுக்கு பதிலாக முகாம்ல இருந்து வரக்கூடிய பெண்ணை கூப்பிட்டு வந்து பாட வச்சு அவங்கள வந்து ஒரு ஆளாக்கி பார்க்கறதுன்றது ஒரு நல்ல விஷயம்தான். sam cs இந்த நிகழ்ச்சிக்கு வந்து சிறப்பு விருந்தினரா வந்திருந்தாரு. அவரு அவர் ஏற்கனவே சூப்பர் சிங்கர்ல முதல்ல ஒரு வாட்டி ரிஜெக்ட் ஆனவர்னு சொல்றதை சொல்லிட்டு அதற்கப்புறம் வந்து இந்த பாடகர்களை நிறைய பேர் நான் பயன்படுத்திருக்கேன் அப்படின்னு சொன்னதும், நிறைய புதிய பாடகர்களை நான் கண்டிப்பா பயன்படுத்துவேன்னு சொன்னதும் வந்து ஒரு நல்ல என்ன சொல்றது நல்ல ஒரு நல்ல விஷயம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நடுவர்கள்ல வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இந்த பெரிய விஷயம்னா sam cs தாண்டி ஆஹ் உன்னிய வந்து மிமிக்ரி பண்றேன்னு சொல்லிட்டு வந்து thavaseeli பண்ண விஷயமும், எல்லாத்துலயுமே வந்து நம்ம mishkin ஐ போட்டு கலாய்ச்சதும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. உண்மையாவே அந்த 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 தைரியம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அது கூடவே வந்து mishkin வந்து ஒரு பெரிய பார்பியை கூப்பிட்டு வந்து கொடுத்துட்டு ஆஹ் விஷாந்தனாவுக்கு அந்த அந்த பொம்மையை கொடுத்தாரு. யார் நல்லா பாடுறாங்களோ அவங்க கொடுப்பேன்னு சொல்லி சொல்லியிருந்தாரு, அதை கொடுத்தாரு. ஆஹ் இதற்கப்புறம் வந்து ஒரு டெட்டி பியரை கொடுத்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவர் என்னென்னமோ கொடுக்குறாரு. அதையெல்லாம் தாண்டி ரெண்டு வாட்ச் கொடுத்துருக்காரு. பட் அவருடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து உண்மையாவே வந்து பட ப்ரோக்ராம்ல பண்ற பர்ஃபார்மன்ஸ் ஈடு அவர் ஒரு தனி பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்காரு அந்த நிகழ்ச்சியில வந்து உண்மையை சொல்லணும். அதே போல பாத்தீங்கன்னா இந்த நான் இருக்கிறதுல ஃபர்ஸ்ட் ஃபைனலிஸ்டா செலக்ட் பண்ணது வந்து ஆஹ் உண்மையாவே ஒரு நல்ல முடிவு, பாராட்டத்தக்க முடிவு தான். நிக்கில வந்து ஃபர்ஸ்ட் ஃபைனலிஸ்டா செலக்ட் பண்ணாங்க. நான் வந்து நிறைய ஓரவஞ்சனைகளா பண்ணி இவங்களை ஆள வச்சு செலக்ட் பண்ணி அவங்கள செலக்ட் பண்ணி இதை பண்ணுவாங்களோன்னு வந்து டெலிவிஷன்ல நடக்கக்கூடிய எல்லா ஒரு குளறுபடிகளையும் யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனா உண்மையாவே எதிர்பார்க்காத விதமா நிக்கில வந்து செலக்ட் பண்ணது ரொம்ப சந்தோஷமான விஷயம். முக்கியமா இந்த நிகழ்ச்சியில வந்து அமைதியா அட்டகாசமா போச்சு. பெரிய அளவுக்கு வந்து டிஸ்டர்பன்ஸ் இல்லாம இந்த நிகழ்ச்சி போனது, இந்த ரெண்டு எபிசோடும் போனதுக்கு மிக முக்கியமான காரணம், மிக சிறப்பான விஷயம், இந்த நிகழ்ச்சி ரொம்ப நல்லா இருந்ததுக்கான முக்கியமான காரணம் இந்த ரெண்டு நாளும் பிரியங்கா கூட வந்து ஹோஸ்ட் பண்ணலன்றதுனாலதான் இரைச்சல் இல்லாம அவ்வப்போது நல்ல சின்ன சின்னதா கட்டிங் ஒரு மாதிரி ஒரு நகைச்சுவையா பேசிக்கிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு மாகாபா இருந்த நிகழ்ச்சியை வந்து ரொம்ப அற்புதமா நடத்தினாரு. தயவு செஞ்சு இதே மாதிரி அமைதியா இருந்தா இசை நிகழ்ச்சியை நல்லா ரசிக்க முடியும்னு நினைக்கிறேன். விஜய் கோர்ட்டுக்கு டிவிக்கு இந்த கோரிக்கை வைக்கிறேன். ஸோ அடுத்த வாரம் சூப்பர் சிங்கர்ல செகண்ட் ஃபைனலிஸ்டுக்கு என்ன பண்றாங்கன்னு பார்ப்போம். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது சங்கர்.